ஒரு நல்ல வீடியோ மூலயமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். தாஜ்மஹால் அப்படின்னு சொன்னால் உடனே நம்மளுக்கு என்ன தோணும்? உலக தேசத்தில் ஒன்று, காதலிக்காக பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட ஒரு நினைவு சின்னம் இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். வட இந்தியாவில் காதலிக்காக கட்டப்பட்ட உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் இருக்கா மாதிரி நம்ம தென்னிந்தியாவிலையும் குறிப்பாக நம்ம வாழுற தமிழ்நாட்டில் ஒருத்தர் தன்னோட அம்மாவுக்காக தாஜ்மஹால் கட்டியிருக்காருன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வீடியோவோட ஃப்ளேவர் ஒயிட் அண்ட் ப்ளூ காம்போவில் இருக்கும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும்னு சொல்ல வரேன். அதாவது பெரும்பாலான காட்சிகளில் நீலம் மற்றும் வெள்ளை நிறங்களை அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். அதோடு சேர்த்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில தகவல்களையும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தெரியும்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இந்த இடத்த பற்றின தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு உண்மையை சொல்லணும்னா அன்னைக்கு வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க அம்மையப்பன் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இந்த தாஜ்மஹால் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்த சுற்றி பார்க்குறதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. இலவசமாகவே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஆனால் டைமிங் இருக்குது. காலையில் 9 மணிலேருந்து மதியம் 1 மணி, அதே மாதிரி மாலை 4 மணிலேருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் பொதுமக்கள் இங்கே பார்க்கறதுக்கு அனுமதிக்கப்படுறாங்க. இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு சாயங்கால நேரத்துக்கு போகிறது தான் நல்லது. 6 மணிக்கு மேலெல்லாம் கலர் லைட்டு போட்டு பிரமாதமாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நம்ம வெயிட் பண்ணியிருந்தா இருட்டாக இருக்கும். கலர் லைட்டு அந்த எஃபெக்ட்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் என்னால் வெயிட் பண்ண முடியல. உங்ககிட்ட அந்த கலர் விஷுவலை காட்ட முடியலன்னு எனக்கு சின்ன வருத்தம் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி நீங்கள் போனீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நீங்கள் அதை பார்த்துட்டே வாங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இதுதான் அந்த அம்மா புதைக்கப்பட்டிருக்கும் அந்த இடம். அதுக்கு முன்னாடி இருக்க அந்த சுவற்றில் ஏதோ இஸ்லாமிய குறியீடுகள் மாதிரி எழுதியிருக்கு. அது என்னன்னு எனக்கு புரியல. நாம் போன நேரத்தில் அந்த அறை மூடப்பட்டிருந்தது. திருவாரூர் மாவட்டம் அம்மையப்பன் பகுதியை சேர்ந்த அப்துல் காதர் ஜெயிலானி பீவி தம்பதியினருக்கு 4 மகள்களும் அம்ருதீன் ஷேக் தாவூது அப்படிங்கிற ஒரு மகனும் இருக்காங்க. அந்த அம்ருதீன் ஷேக்குங்கிற அந்த நபர் தான் தாய்க்காக தாஜ்மஹால் கட்டிய தங்க மகனா இந்த வீடியோ மூலயமா பார்க்கப்படுறாரு. அப்புறம் இதை நான் சொல்லியே ஆகணும், அப்பப்போ எனக்கு என்னமோ சொர்க்கத்தில் நின்று பேசிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. இந்த 5 குழந்தைகளும் சிறு வயதாக இருக்கும்போதே அப்துல் காதர் இறந்து போறாரு. தாய் தான் இந்த குழந்தைகளை வளர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வராங்க. ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்து குழந்தைகளை வளர்க்குறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதற்காகவே இந்த குழந்தைகளுக்கு அவங்க அம்மா மேல அளவு கடந்த பாசம் ஏற்படுது. அம்மா அம்மானா யாருக்கு தாங்க பிடிக்காது? தினமும் இந்த இடத்துக்கு பல ஊர்களிலிருந்து அதிக மக்கள் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதுவும் அன்னைக்கு சண்டேங்கிறதுனால கூட்டம் ரொம்ப ஹெவியாகவே இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. மழை வர மாதிரியும் அதோட சேர்த்து வெயிலும் அடிச்சுக்கிட்டு இருந்தது. இங்கே வந்த எல்லாருமே சந்தோஷமாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
நானும் இங்கே வந்ததுலேருந்து கண்டென்ட்டுக்காக வீடியோ எடுக்கிறதுலேயே குறியாக இருந்துட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே ஃபோனை பாப்பா கையில் கொடுத்துட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். உண்மையாகவே சொல்கிறேன், வீடியோவில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் நேரில் இங்கே நின்று இந்த அமைப்பை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து ஒரு உணர்வு பூர்வமாக இந்த இடத்த செதுக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, மறுபடியும் கதைக்குள்ளே வருவோம். அந்த அம்மா அந்த 5 குழந்தைகளையும் வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியே தொடர்ந்து வருஷங்கள் போய்கிட்டே இருக்கு. வயசு அதிகரிச்சதுனால 2020 அவங்க இறக்குறாங்க. இதை தொடர்ந்து தாயின் மீது இருக்கும் அன்பின் காரணமாக அம்மையப்பன் பகுதியில் ஒரு நினைவிடம் கட்டணும்னு அம்ருதீன் ஷேக் முடிவு செய்கிறாரு. அந்த கட்டிடம் கொஞ்சம் தனித்துவமாக இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. இதற்காக உலக புகழ்பெற்ற கட்டிடமான தாஜ்மஹாலோட அமைப்பை முன்மாதிரியாக வச்சு திருச்சியை சேர்ந்த ஒரு சிவில் இன்ஜினியரோட மேற்பார்வையில் ராஜஸ்தான்லேருந்து பளிங்கு கற்கள், அதாவது கிரானைட்னு சொல்லப்படுற கற்களை வாங்கி இங்கே வர வைக்கிறாரு. அதோட சேர்த்து அங்கே உள்ள தொழிலாளர்களையும் இங்கே வர வச்சு அவங்க கூட சேர்த்து இந்த பகுதியில் இருக்க தொழிலாளர்களையும் இணைச்சி ஏறக்குறைய 5 கோடி ரூபாய் செலவில் 2 ஆண்டுகள் தொடர் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டு இந்த இடத்த உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட 1 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த நினைவிடம் பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா திருவாரூரோட முக்கிய சுற்றுலா தலமாக கூட இது மாற வாய்ப்பு இருக்குது. ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோட நண்பர்கள் என்கிட்ட அதிகமாக கேட்குற விஷயம், இந்த வீடியோலாம் உனக்கு யார் எடுத்து கொடுக்குறா அப்படின்னு. இப்போ ஃப்ரேமில் நீங்கள் பார்க்குற நான் நிற்கிற இந்த போர்ஷன் மட்டும் என் கூட வரவங்க எடுத்து கொடுப்பாங்க. நான் இல்லாத மற்ற போர்ஷன் எல்லாமே நானே கவர் பண்ணிப்பேன். இங்கே இருக்க இந்த கட்டிடம் மட்டும் தாஜ்மஹாலை பேஸ் பண்ணி இவங்க டிசைன் பண்ணல. இந்த கேம்பஸ்குள்ளே, அதாவது இந்த காம்பவுண்டுக்குள்ளே நம்ம வந்துட்டாலே தாஜ்மஹாலுக்குள்ளே இருக்க அந்த வைப் மாதிரி தான் இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடங்களுமே அதே மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. நான் அப்படியே சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன், கேமராவை பின்னாடி கொண்டு வந்து என்னோட சேர்த்து அந்த தாஜ்மஹாலை கவர் பண்ணுன்னு. இந்த அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்களேன். மதங்களை கடந்த அன்புன்னு ஒரு விஷயத்த நம்ம இப்போ சொல்லலாம். அதாவது இந்த நினைவிடம் பொதுமக்கள் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டதிலிருந்து மதங்களை கடந்து அன்பை நேசிக்கும் அனைவரும் இந்த இடத்த பார்வையிட்டுட்டு வராங்க. இந்த இடத்த நீங்கள் சுற்றி பார்க்கும்போது செருப்பு போட்டுட்டு உள்ளே வரக்கூடாதுன்னு இங்கே சொல்கிறாங்க. நடக்கும்போது இந்த இடமே ரொம்ப சூடாக இருந்தது. சாயங்காலம் 5 மணிக்கே இந்த நிலைமைனா மதிய நேரங்களில் இதனால தான் பொதுமக்களை இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க போல இருக்குது. ஒரு உண்மையை உங்கள்கிட்ட சொல்கிறேன், திரும்ப திரும்ப இந்த இடத்த பார்க்கும்போது புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கே எனக்கு மனசு வரல. திருவாரூர் போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம் இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். இந்த இடத்த உருவாக்குன அம்ருதீன் ஷேக் அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னோட தாய் இறந்த போதிலும் அவரோட இருப்பு, அதாவது எங்களோடு வாழ்கிறார் அப்படிங்கிற எண்ணம் நீடிக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கவங்களோட சம்மதத்தோட அம்மையப்பனில் 1 ஏக்கர் பரப்பளவில் நினைவிடம் கட்ட முடிவு செய்தேன். அதுக்கு ஏற்ற பலனும் அவருக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதாவது தன்னோட தாயோட நினைவிடத்துக்கு பார்க்க வர எல்லாருமே ஏதோ ஒரு அதிசயத்தை பார்த்து வியப்பாக போகிறத பார்க்கும்போது தன்னோட தாய் இன்னும் தன்னோடு வாழுற மாதிரியே அவர் நினச்சிட்டு இருக்காராம். சூப்பர்ல.
A few minutes later.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மொமெண்ட்டை சாதாரணமாலாம் கடந்து போக முடியாதுங்க. என் தங்கச்சி எனக்காக அவங்க கையால் சமைச்சு எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அதில் இருக்க அன்பு அதிகமாகவே இருந்தது. எப்பவும் சொல்கிறது தான், வழக்கம் போல் எல்லா இடமும் மாதிரி இந்த இடமும் நம்மளுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தான் தந்தது. அதிக விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
உப்பு இல்லை தானே?
வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.